இது சனிக்கிழமை. இந்த ரெண்டு நாளாகவே வானம் மேகமூட்டத்தோட ஈவினிங் டைமில் மழை வந்துடுதுங்க. அதனால் காலையில் நேரம் ரொம்ப குளிராக இருக்குது. தண்ணிலாம் அப்படியே ஐஸ் மாதிரி ஆயிடுது. அதுவும் நாங்கள் காட்டு சைடு இருக்கிறதுனால நல்ல குளிருங்க. காலையில் இன்னும் கொஞ்ச நேரம் போத்தி தூங்கலான்னு தான் தோணுது. இருந்தாலும் விளக்கு போட ஆரம்பிச்சாச்சா, அதனால் டைமுக்கு எந்திரிச்சா தான் விளக்கு போட முடியும்னு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் எழுந்து எழுந்து தெளிஞ்சு வர பத்து நிமிஷம் ஆயிடுங்க. அப்புறம் வாசல்லாம் கூட்டி சாணி தெளிச்சா கொஞ்சம் சுறுசுறுப்பாயிரும். அப்புறம் வேலையை படபடன்னு ஆரம்பிச்சிருவேங்க. இன்றைக்கி வந்து கொள்ளு குழம்பு தான் வைக்க போகிறேன். இந்த கிளைமேட்டுக்கு கொள்ளு குழம்பு சாப்பிட்டா சளியும் பிடிக்காதுங்க, வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு நல்லா கொள்ளை மத்து போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. அதை உடச்சி கழுவி எடுத்துகிட்டு அதில் பூண்டு, வெங்காயம், தக்காளி, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு ஒரு அஞ்சாறு விசில் விட்டிங்கன்னா தான் வேகும். வெந்ததுக்கப்புறம் அதை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு எண்ணெய், கடுகு, வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து புளி ஊற்றி இறக்குனிங்கன்னா கொள்ளு குழம்பு ரெடி. Thanks for வாட்சிங்.